மாமா, மாமா.
யார் இது காலங்காத்தாலே வந்து? நான் கண்டு கனவா நினைவா? உமா, நீயா இது?
ஆமா மாமா, நான் தான் வந்திருக்கேன். உங்க அன்புக்கும் ஆஸ்திக்கும் பொறுமைக்கும் சொந்தமான ஒரே ஒரு பொண்டாட்டியான உமாதான் மாமா வந்திருக்கேன். மத்தவங்களுக்கு தான் நான் நாத்து, ஆனா உங்களுக்கு உங்க செல்ல பொண்டாட்டி. என்ன மாமா இப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறீவ? நான் வந்ததுல உங்களுக்கு சந்தோஷமே இல்ல போல. சரி, நான் திரும்பி எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, அதுக்குள்ள என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற? உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறதுலயே குறியா இருக்கியே, வந்ததும் வராததுமா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு வர, அதான் ஆர்த்தி எடுத்து கூட்டு போலாமேன்னு.
அப்படியாங்க, நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சு பயந்து விட்டேன்.
எங்க அம்மையும் நானும் நீ இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு தெரியுமா? உன்னை பார்த்தா எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவா. இங்கே நான் போய் கூட்டியாரேன்.
நீங்க சொல்றத பார்த்தா மரியாதைலாம் ரொம்ப தடபுடலா இருக்கும் போலயே. இது தெரியாம எங்க அம்மா வீட்டுல காலத்தை கழிச்சு நேரத்தை வீணாகிவிட்ட போங்க. எல்லாம் என்னென்ன சொல்லுவாங்க, நாத்து அப்படி நாத்து இப்படின்னு. எல்லார் நினைப்பி தவிடு புடியாக்கி நான் ஓஹோன்னு வாழ போறேன் என் மாமியார் வீட்டுல. நீங்களும் பார்க்க தானே போறீங்க. ஏங்க என்னதுங்க இதெல்லாம்? அத்தை எங்க?
எங்க அம்மா எங்கேயோ பாடு பேச போயிட்டாப்புல, அதான் நானே ஆயுதத்தை கையில எடுத்துவிட்டேன்.
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் விடுங்க.
நீ சும்மா கடை, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஐயோ, என் கண்ணே பட்டுணும் போல. நாய் கண்ணு, நரி கண்ணு, பே.
டேய் நிறுத்துடா. என்னடா நடக்குது? யாரா அவ?
ஏமா என்னம்மா இது, மறந்துபட்டியா? உனக்கு மருமவ, எனக்கு பொண்டாட்டி, அவங்களுக்கெல்லாம் நாத்துமா நாத்து.
சீ, வாய மூடு. எல்லாம் ஒன்னால தான்டா. உன்னை வெளு வெளுன்னு வெளுத்தா எல்லாம் சரியா போயிடும். இத்தே என்னங்க தே, நான் இருக்கக்குள்ளேயே என் புருஷனை இந்த பேச்சு பேசுறீங்க? ஓ, வந்துட்டாங்க பட்டத்து இளவரசி. இவ்வளவு நாள் எங்கம்மா போயிருந்த? உன் புருஷன் இப்ப சொல்லிட்டு வரல. இவ்வளவு நாள் எங்க இருந்தியோ அங்கேயே இரு, வெளியே போடி ஃபர்ஸ்ட். என் வீட்டுக்குள்ள வந்த கையும் காலையும் வெட்டி போட்டுருவேன். என்ன இது விளக்கமாற தூக்கின்னு ஒரு வாட்டமா நிக்கிறீங்க? பின்ன என்ன, நீ நினைச்சா வரத்தும் நினைச்சா போறத்தும் நான் என்ன சத்திர சாவடியா கட்டி வச்சுக்கிறேன்? யார கேட்டுடி ஃபர்ஸ்ட் உங்க ஆத்தா வீட்டுக்கு போன? யாரு கேட்டுட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்? என் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு தான் நான் போனேன். நான் என்னத்துக்கு உங்ககிட்ட சொல்லணும்? யாரு ஏன் மவனா? அவனே ஒரு மாங்கொட்டை மண்டையன். அவன் மண்டையில என்ன அறிவா இருக்கு? பூரா களிமண்ணு தான் இருக்கு. அறிவு இருந்தா இப்படிதான் பண்ணுவானா? உங்க மவன் உங்ககிட்ட சொல்லனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் தான் பலியாடா அதுக்கு? தொங்க தொங்க தாலி கட்டின்னு வந்திருக்கேன். இது எப்ப வேணா வருவேன், எப்ப வேணா போவேன். இது என் வீடு. என்னது என்னது உன் வீடா? இந்த வீடு பட்டா போட்டு என் பேர்ல எழுதி வச்சுக்கிறேன் நானு. இவ வீடாமில்ல, இவ வீடு.
இது உங்க பேர்ல இருந்தா எனக்கு என்ன, உங்க புள்ள பேர்ல இருந்தா எனக்கு என்ன? இது என் வீடு, நான் உள்ள போகதான் செய்வேன். இந்த பாரு, மறுபடி மறுபடி சொல்றேன், விளக்கு மாறு மூஞ்சில ஏறிக்கும் பாத்துக்க. மரியாதையா வந்த வழியா ஓடிவிடு. ஆமா ஆமா, ஓடுவாங்க ஓடுவாங்க. ஒரு 4 நாள் இல்லன்னதும் என்னென்னலாம் பேசுறீங்க நீங்க?
ஏம்மா ஏம்மா அமைதியா இருமா, ஏம்மா இப்படி சண்டை வாங்குற? அவளே இப்பதானம்மா மனம் திருந்தி வந்துக்கிறா.
யோ, ஒன்னதான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். வாய மூடி நிறையா. நீ ஒழுங்கா இருந்தா அந்த பொம்பளை ஏன் என்ன எப்படி பேசுது? அடியே பொம்பளை கிம்பளை என்ன பல்லெல்லாம் தட்டி கையில கொடுத்து விடுவான் பாத்துக்க. நானா ஒண்ணு இங்க வரல, உன் மொவன் தான் ஒரு நாளைக்கு 4000 வாட்டி போன் போட்டு வா வா வான்னு கூட்டான். அதனாலதான் பாவம் பார்த்து வந்தேன். என்ன சொல்லணும், என் புருஷன் 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான்ல, அதை வச்சுக்கிட்டு தானே நீங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. நான் தனி கொடுத்தன போறேன், அந்த காசை நான் வாங்குறேன். அப்ப என்ன பண்ணுவீருன்னு பாப்போம். என்ன மீறி என் புள்ளைய நீ என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டு போயிருவியா? இல்ல நீ கூட்டோனே உன் பொம்மேரி நாய் மாரி பின்னாடியே ஓடியாந்துருவானா? அவன் என் புள்ள, இத்தனை வருஷமா சீராட்டி பால் ஊட்டி வளர்த்தது நானு. அவன் நான் சொல்ற பேச்சத்தான் கேட்பான். ஓஹோ அப்படியா? யோ
என்னடா சொல்லும் சொல்லுடா.
அடி பாவி அடி பாவி, என் புள்ளைய எப்படிலாம் உருட்டி மிரட்டி வச்சிருக்கா. யோ என்னையா உன்னால பேச முடியலன்னு உங்க அம்மாவை பேச வச்சு வேடிக்கை பாக்குறியாக்கும்?
ஐயோ அப்படிலாம் இல்லை என் செல்ல தங்கமே, நீ என்னென்னலாம் சொல்லுறியோ அதுபடிதானே நான் நடந்துன்னு இருக்கேன். நீ கோட்டை கிழிச்சா நான் தாண்டவே மாட்டேன், உனக்கே தெரியும்ல.
இந்த பாருங்க, உங்க வீட்டுக்கு எதிர்க்கே தான் நான் வீடு எடுத்து தங்க போறேன். நீங்களா என்ன வந்து வா வான்னு கூப்பிடுற வரைக்கும் இந்த வீட்டு காலடிய மிதிக்க மாட்டா இந்த ஊமா. ஆமா, உன்னதான் வெத்தலை பாக்க வச்சு வா வான்னு அழைக்கிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க என்ன பத்தி? செத்தாலும் சாவனே தவிர உன்னை வந்து கூப்பிட மாட்டேன். ஆ பாப்பா பாப்பா, அது என்ன? யோ நீ வரையா என்ன?
இதோ வந்துட்டேமா, இதோ வந்துட்டேன்.
கிறுக்கு மாவன் எப்படி பெருத்தா பின்னாடியே போறான் பாரு. அப்பவே சொன்னேன் செல்லத்தாய்க்கு மாவளே கட்டாதடா கட்டாதடான்னு. கேட்டானா அவன் அப்படியே தலை குப்புற நின்னான். கெட்டுனா அவ்வளவுதான் கெட்டுவேன், இல்லனா சன்னியாசியா பூடுவேன்னு. இதனாலதானே அந்த பாவி மாவளை கெட்டி வச்சேன். அவ அவஸ்தைப்படுறது இல்லாம என்னையும் சேர்த்து அவஸ்தைப்படுத்துறான். போட்டு போட்டோம், எப்படியும் அவன் விட்டு கலாசி ஆத்தா வீட்டுக்கு 2 நாள்ல ஓடி விடுவா. எப்படியும் இந்த அம்மையை தேடிதான் அவன் வந்தாகணும். அப்ப வச்சுக்கிறான் அவனை.
எத்தே எத்தே, எங்க போச்சு இந்த தாய் கிழவி? ஆளை காணோம். இங்கிட்டும் அங்கிட்டுமா நடமாடி துள்ளி திரியுமாச்சே அது.
எத்தே எத்தே, என்னத்தே ஒளிச்சு விளையாடுறீங்களா என்ன? என்ன எங்கேயும் காணோம், மூச்சு பேச்சே இல்ல.
ம், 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 ம். என்ன ருசி, என்ன ருசி! நம்ம முள்ளைக்கு தான் இது சாப்பிட கொடுத்து வைக்கல. ரொம்ப நாள் கழிச்சா மாமியார் வீட்டுக்கு போய்க்கிறாள, எப்படி அவங்க மாமியார்காரி ஆடு கோழின்னு எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருப்பா. நம்ம மவ உட்காந்து சாப்பிட போறா அங்கேயும். என் மவ திங்கிற அழகே தனிதான். போனதுல இருந்து ஒரு போன கூட போடல. அவ மாப்பிள்ளை கூட பிஸியா இருப்பா போல. இருக்கட்டும் இருக்கட்டும், சந்தோஷமா இருந்தா சரிதான்.
எத்தே எத்தே,
என்ன மருமவள?
என்னங்க தே கையில சோறு போட்டு வச்சுப்புட்டு என்னத்தையும் யோசிச்சுன்னு இருக்கீவ?
அது ஒண்ணும் இல்ல மருமவள, வீடே வெறிச்சோடிவே கிடக்குது. என் மோவ இல்லாம இங்கேயும் அங்கேயும் மான் குட்டி மாதிரி துள்ளி திரிஞ்சுன்னு கிடப்பா பாத்துக்க. அவ இல்லாம எனக்கு ஒரு மாதிரி இருக்கு மருமவள.
எத்தே என்னங்கத்தே நீங்க பேசுறீங்க? இப்பதான் அவளே மனம் திருந்தி மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லியிருக்கா. அவளும் அங்க போய் வாழ வேணாமா? இங்கேயே இருந்தா எப்படி அத்தே?
நீ சொல்றது சரிதான் மருமவள, அதை நினைச்சுதான் நானும் மனசு தேத்தின்னு உட்காந்துருக்கேன்.
சரிங்க அத்தே, நான் போய் ஆத்துல துணி துவச்சுன்னு வரேன்.
ஆ சரி மருமவள, போ போ. ஏன் மனுஷா, என்ன பேந்த பேந்த முழிச்சுன்னு பாக்குறது?
அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம ரெண்டு பேர் மட்டும் தானே இருக்கோம், அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய வீடு? அதான்.
எது இவ்வளவு பெரிய வீடா? உங்க அம்மா அவங்க ஒண்டிதான் இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் அவ்வளோ பெரிய மாளிகையா? ஏன் நான் இருக்க கூடாதா அந்த மாதிரி பெரிய வீட்ல? டேய் அப்பளக்கட்டு மண்டையா, தோப்பா தலையா, இங்க பாருடா.
ஐயோ எம்மா, நான் அதுக்கு சொல்லலம்மா. எல்லா வேலையும் நானே தான் பண்ணணும். வீடு பெருக்கிறதுல இருந்து கூட்டுறதுல இருந்து கழுவுறதுல இருந்து எல்லாத்தையும் நானே ஒண்டியா பண்ணணும். அதனாலதாம்மா சொன்னேன்.
அப்ப உங்க அம்மா அங்க வேலை செய்யறாங்க, இங்க நான் வேலை செய்யல. எல்லாரும் சொல்ற மாதிரி நீயும் குத்தி காட்டுறியா என்ன? ஒண்ணா? எப்பா அடிச்ச கைதான் வலிக்குதே தவிர அடி வாங்கின மனுஷன் நல்லா கல்லு கணக்கா தான் இருக்கான்.
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
என்ன இங்க லுக்கு?
ஒன்னும் இல்லடா என் செல்ல தங்கமே, மாமே உன்னை சும்மா பாக்குறேன்.
ஆஹா, அந்த பயம் இருக்கட்டும். முன்னையாவது யாராவது இருப்பாங்க, இப்ப யாரும் இல்ல, தெரியும்ல.
ஏமா கிரு கிரு கிருன்னு வருதுமா, செத்த உட்காந்து ஏஞ்சிருக்கவா?
ஆ ஆ, ஆகட்டும், அப்படியே எங்கிட்டாவது போயிடலாம்னு நினைச்சிவ அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
இல்லம்மா இல்ல, உன்னை கேட்காம ஏதாச்சும் பண்ணுவானா?
லேசாதான் தட்டணும்னு நினைச்சு தட்டுனே, அடி பலமா ஊந்துருச்சு போல. கண்ணை நல்லா பளபள பளன்னு தக்காளி பழமாட்டமில்ல ஆகி போச்சு. ஐயோ கடவுளே, இதோட இந்த மனுஷன் அவங்க அம்மாக்காரி வீட்டுக்கு போனா அவ்வளவுதானே அந்த பொம்பளை. ஏற்கனவே எப்படா எந்த கதை கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டு வெறிச்சால உட்காந்துன்னு இருப்பா. இந்த ஆளு போனானா அவ்வளவுதானே. ஐயோ, நேர்ல கிளம்பிங்க வந்து விடுவாளே தைய தக்கான்னு குச்சுக்குன்னு. எதையாவது ஒரு ஐடியாவை பண்ணி இந்த ஆளு சமாதானப்படுத்தணுமே. ஏங்க சாரிங்க, உங்களை அடிக்கணும்னு நினைச்சலாம் அடிக்கலைங்க.
இருக்கட்டுமா இருக்கட்டும் மாமா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கலாமா? இது என்ன புதுசா?
ஏங்க உங்களுக்கு பிடிக்கும் இல்லைங்க குண்டு குண்டு குலாப் ஜாம், அதை செஞ்சு தரேங்க. பேசாம அதை தின்னுபுட்டு இங்கேயே கடை என்ன, உங்க அம்மா வீட்டுக்கு எதுவும் ஓடிடாதீங்க.
நானா ஓடுறதா? நீ சொல்லாம நான் எங்கேயாச்சும் போவனாமா?
ஏங்க நான் குண்டு குண்டு குலாப் ஜாமுன் செய்யறேங்க, என் கூட இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஏன் செல்லுமே, உன் கையால சாப்பிடதானே மாமா இத்தனை நாளா ஏங்கிட்டு கிடந்தேன். வா வா, ஓடி போய் செய்வோம். ஒரு செகண்ட் கூட இனிமே வீணாக்க கூடாது. அது சரி, அடுக்கடி எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
ஏங்க எனக்கு தெரியாதாங்க அடிக்கடியே, நாள் முழுக்க நான் அங்கதானங்க இருப்பேன்.
ஆ, என்னம்மா சொல்ற? சமைக்க கத்துக்கினியா? உங்க அம்மா வீட்டுல நீ தான் சமைப்ப போல.
ஏங்க என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா? இத்தனை வருஷம் என் கூட இருக்கீங்க, அங்கனையே நின்னுக்கிட்டு என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் அபுக்கு அபுக்குன்னு தின்னுபிட்டு இருப்பேங்க. உங்க அம்மாக்கு அது செய்ய தெரியும் இது செய்ய தெரியும்னு சொல்லுவீங்களே, இந்த சோறு குழம்பு ரசம் சாம்பார் இட்லி தோசை, அதை தவிர வேற ஏதாவது உங்க அம்மாவுக்கு செய்ய தெரியுமா சொல்லுங்க.
எங்க அம்மா தானே, எங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாது. சுடு தண்ணி கூட வைக்க தெரியாது எங்க அம்மாவுக்கு. உனக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு தெரியாதா? போ போ, போய் சமைக்கலாம் போ.
ஏங்க என்னை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க?
இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நான் என்ன பாவம் தான் செஞ்சேனோ?
எதை?
இல்லம்மா இல்ல, டங்கு ட்விஸ்ட் ஆயிடுச்சுமா. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன். இன்னும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீயேதாம்மா என் பொண்டாட்டியா வரணும்.
ஏங்க நெசந்தான் சொல்றீங்களா?
ஆமாமா ஆமா ஆமா, திரும்பாதமா திரும்பாத, அப்படியே போமா. நான் தான் பாழங்கிணறுன்னு தெரிஞ்சும் சும்மா எட்டி பார்க்கலான்னு பார்த்து அப்படியே படார்னு பாழங்கிணத்துலயே ஊந்துபிட்டேன். எங்க அம்மாக்காரி அப்பவே சொன்னா வேணாண்டா வேணாண்டான்னு கேட்டனா, அதான் இப்போ அனுபவிச்சுன்னு இருக்கேன். உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த மாயமடி. போலனா வேற கரண்டி தூக்கி விட்டு கடாசுவா. கல்யாணம் முடிச்சாலே இப்படிதான் போல, எல்லா ஆம்பளையும் இப்படிதான் இருப்பானுங்க போல. வீட்டுக்குள்ள போனாதான் தெரியுது அங்கங்க.
ஏங்க கிட்ட வாங்களே.
இது என்ன உருட்டுக்கட்ட கையுமா நிக்கிறா? ஐயோ, என்னென்ன பண்ண காத்திருக்காளோ தெரியலையே. ஐயோ, இப்பதானே நல்லா பேசிட்டு வந்தா, அது கட்டியோட உருட்டு கட்டியோட நின்னுங்கன்னு வா வான்றாளே. மக்களே, உங்க நாத்துக்கு என்னதான் ஆச்சு?
ஏங்க இங்க வாங்க.
ஏமா நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேனா? என்ன இருந்தாலும் சொல்லுமா, நான் மாத்திக்கிறேன். இப்படி திடீர்னு இந்த மாதிரிலாம் முடிவு எடுக்காதம்மா. ஏமா, உன்னை நம்பி வேற நான் வந்துட்டேம்மா. எங்க அம்மையை விட்டுட்டு திருப்பி போனா அவன் விளக்கமா தலையை அடிப்பாமா. ப்ளீஸ்மா.
ஏங்க எப்பயும் உங்களுக்கு விளையாட்டு தான். இங்க வாங்க நீங்க.
கடவுளே, அடிக்க கூடாது, அடிக்க கூடாது, அடிக்க கூடாது.
ஏங்க இங்க பாருங்க.
உமா, என்ன உமா ஆச்சு? ஏதாவது கீழே தொலைச்சிட்டியா?
ஏங்க நான் முத முறையா சமைக்க போறேன்ல, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதமா? ஐயோ, நீ கூட என்ன அடிச்சு கொன்றுவியான்னு பார்த்தோம்ல.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? வெளியே நாலு சரம் கேட்டா என்ன நினைக்கும்? நான் தவ புருஷனை அடிச்சு கொள்ளுறா போல இருக்கு, என்ன அடி வெளுத்து கட்டுறான்னு தான் நினைப்பாவ.
ஆமா, நான் சொல்லலைன்னா மட்டும் யாருக்கும் எதுவும் தெரியாது பாரு. நான் சொன்னாலும் சொல்லலைனாலும் எல்லாருக்கும் தெரியதாண்டி போகுது.
ஏங்க என்னங்க திரு திருன்னு மூச்சு நிக்கிறீங்க? வாங்க செய்வோம்.
அதெல்லாம் சரிம்மா, எதுக்குமா இந்த உருட்டு கட்டியை எடுத்து கையில வச்சுன்னு இருக்க?
ஏங்க இது உருட்டு கட்டை இல்லைங்க, சப்பாத்தி கட்டை.
எப்பா கடவுளே, அது வரைக்கும் உனக்கு தெரியுதே.
அது ஒன்றும் இல்லைங்க, மாவை நல்லா பிசைஞ்சு அடி அடின்னு அடிச்சு உருட்டி அதுக்கப்புறமா தாங்க குண்டு குண்டு குலாப் ஜாமுன் செய்ய முடியும். எனக்கு தெரியாதா?
எங்க அம்மாக்காரி அப்பவே என்கிட்ட சொல்லுச்சு, அவளை நம்பி போவாதடா, மத்தவங்களாவது சோத்துலதான் விஷத்தை வைப்பாங்க, உன் பொண்டாட்டிக்காரி சோத்தையே விஷமாரி தாண்டா வைப்பான்னு. எனக்கு புள்ளையாவாச்சும் கடைசி வரைக்கும் இருந்துட்டு போடான்னு சொல்லுச்சு எங்க அம்மா. கேட்டனா நானு புத்தி கெட்டு போய் உன் பின்னாடி வந்தேன்ல, இதுவும் வேணும் இன்னமும் வேணும். நான் கேட்டேனா அந்த குலாப் ஜாமுன் வேணும்னு நான் கேட்டேனா? எனக்கு ஆனா இதெல்லாம் தேவைதான் தேவைதான், ஒன்ன வேணும் வேணும்னு கேட்டு கட்டணம்ல, எனக்கு தேவைதான்.
பொழப்பு நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஏங்க எதுக்கு இப்ப குற்றால அருவி மாதிரி கொடகொடமா தண்ணியை ஊத்திட்டு நிக்கிறீவ?
இல்லம்மா இல்ல, அது ஆனந்த கண்ணீருமா. முத முதல்ல நீ எனக்கு செஞ்சு கொடுக்க போற பத்தியா, அதாம்மா நினைச்சு அழுவேன்.
அப்படியாங்க, அதானே பார்த்தேன். ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா சொல்லுமா சொல்லு.
அது ஒண்ணும் இல்லைங்க, குலாப் ஜாம் செய்யறதுக்கு அவிச்சிட்டு வறுக்கணுமா இல்ல வறுத்துட்டு அவிக்கணுமா? எப்படி செஞ்சா நல்லா இருக்குங்க?
ஆ,
ஏங்க இந்த வாட்டி நான் உங்ககிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்க மாட்டேங்க. ஆனந்த கண்ணீர் தானே?
ஆமா ஆமா, ஆனந்த கண்ணீரே தான்.
ஏங்க நீங்க போய் உட்காருங்க, மணக்க மணக்க நான் செஞ்சு கொண்டு வரேன். ஏங்க எதுக்கு அப்படி பாக்குறீங்க?
ஒன்னும் இல்லம்மா, பாத்துக்கிட்டேன்.
சரி போங்க. ஏங்க என்னங்க உங்களுக்கு பிடிச்ச குண்டு குண்டு குலாப் ஜாம் நானே பார்த்து பார்த்து என் கையால செஞ்சிருக்கேங்க. ருசி சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க, சுவையோ சுவை.
இத்தனையும் எனக்கா? ஐயோ கடவுளே, என்ன ஆக போதோ தெரியலையே. ஏன் தங்க செல்லமே, எனக்காக பார்த்து பார்த்து இவ்வளோ தூரம் செஞ்சிருக்க, பூராத்தையும் கொண்டா நானே தின்னி போடுறேன்.
நீங்க இதை சாப்பிடுங்க, உள்ள இன்னும் ஒரு குண்டா செஞ்சு வச்சிருக்கேன், வேணும்னா சொல்லுங்க எடுத்துட்டு வந்து தரேன்.
ஆமாம்மா ஆமா, வேணும் வேணும், நீ போயிட்டு வா, நான் சாப்பிட்டுறேன்.
மறுநாள் காலை. ஐயோ ஒரே மயக்கமா வருதே, வாந்தி வாந்தியா வருது. இந்த குலோப் ஜாமை வேற தின்னிவிட்டு கூடவே இருக்கானே இந்த மனுஷன், இவனாவது சொல்லக்கூடாது. அந்த மனுஷன் தின்னானா என்னன்னு தெரியல, அவன் மட்டும் நல்லா குத்துக்கலாட்டம் இருக்கான், நமக்கு மட்டும் உடம்பு சரியாதாவது. ச்சே. ஐயோ கடவுளே, நம்ம எது செஞ்சாலும் ஃபுட் பாய்சன் ஆயிடுதே, இப்ப என்னதான் பண்றது? ஒழுங்கா பொறுத்துக்கிட்டு அத்தை கூடயே இருந்திருக்கலாம் போலயே. என்ன இது, நம்ம மருமகக்காரி காலையிலே நின்று வெளியே வாந்தி எடுத்துன்னு இருக்கா, மயக்கமா இருக்குன்னு வேற சொல்லுறா. ஒரு நாள் தானே தண்ணி கொடுத்துட்டு போனா, கடவுளே எப்படி நல்ல விஷயமா தான் இருக்கும். எம்மாடி மருமவளா, மருமவளா, கடவுளே வாந்தி வேற நிக்க மாட்டேங்குதே, நான் என்ன பண்ணுவேன்? வயிறு வேற வலிக்குதே. இந்த மனுஷன் எங்க தான் போய் தொலைஞ்சானோ தெரியல. டேய் தோப்பா தலையா, எங்கடா இருக்க? மருமவளே, அம்மாடி மருமவளே. ஐயோ கடவுளே, என் மாமியார் காரி இங்கெங்க வந்துச்சு? ஐயோ இதெல்லாம் தெரிஞ்சா அவ்வளவுதானே. அது என்ன மருமவளே, வந்து ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள வாந்தி எடுத்துட்டியா மருமவளே? என் மனசெல்லாம் அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கு. நீ வா மருமவளே, நம்ம வீட்டுக்கு போலாம். அந்த வீட்டை கூட நான் உன் பேர்ல எழுதி வச்சிடுறேன். நான் உன்கிட்ட சண்டையே வாங்க மாட்டேன் மருமவளே, வரமாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதம்மா. இந்த கிழவி என்ன நினைச்சிட்டு பேசுதுன்னு ஒன்றும் புரியலையே. கடவுளே, என்னது வீட்டை எழுதி தரதா? அது நீயா?
ஏம்மா வாமா வாமா, எப்ப வந்தம்மா? என்னம்மா ஏதோ திருப்பி பிரச்சனையா?
டேய் வாய மூடுடா, நல்ல நாள் அதுமா.
என்னம்மா சொல்ற, என்னாச்சு?
ஆமாண்டா, நான் பாட்டி ஆக போறேன்ல, அதனாலதான் என் மருமகளை கூட்டின்னு போலான்னு வந்திருக்கேன்.
ஆ, என்னம்மா சொல்ற? நீ பாட்டி ஆக போறியா?
ஆமாண்டா, அங்க பாரு, என் மருமக வாந்தி எடுத்துன்னு இருக்கா.
ஐயோ அம்மா, அது என்ன தெரியுமா?
ஐயோ கடவுளே, இந்த ஆள் வேற எல்லா பிளானையும் சொதப்பிடுவான் போலயே. மங்கூஸ் மண்டையன் என் உயிரை வாங்கறதுக்குனே வந்திருக்கான். ச்சே, இதான் சாக்கு. எப்படியாவது இந்த கிழவியை ஏமாத்தி சொத்து புல்லா நம்ம பேர்ல எழுதி வாங்கி விடணும். டேய் வாய மூடுறா. எத்தே, ஆமாங்க அத்தே, நேத்துல இருந்து ஒரே வாந்தியும் மயக்கமுமா இருக்கத்தே, என்னன்னே தெரியல. புளிப்பா சாப்பிடணும் போல இருக்கு, மயங்கி மயங்கி வருது, சாப்பிடவே பிடிக்கல அத்தே.
அட்டி பாவி.
மருமவளே, அதெல்லாம் அதான் மருமவளே, நீ ஒன்றும் பயப்படாத, நான் உன்னை பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிறேன். நீ ஒரு வேலை செய்ய வேணாம், மூணு வேலையும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கு மருமவளே, மீதியெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
மக்களே, உங்க நாத்த பாத்தீங்கல்ல, என்னென்னலாம் பண்ணறா, இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்திருக்காளோ தெரியல மக்களே. உங்க ரெண்டு பேர்கிட்டயும் மாட்டிட்டு நான் என்னென்னலாம் பண்ண போறேனோ தெரியல. நாத்து வேற அவ திருவிளையாடல தொடங்கிட்டா. ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க மக்களே.